முதல் பழமொழி பாருங்க, செய்வதன் வல்லை அரசாட்கொளின் அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, கொடுங்கோலனும் கூற்றமும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள். இந்த பழமொழியை நம்ம ஷார்ட்கட் பேஸ் பண்ணி போயிடலாம். இப்போ அதில் அரசாட்கொலின்னு ஒரு வார்த்தை இருக்கா, அந்த வார்த்தையை நோட் பண்ணிக்கோங்க. அரசு ஆண்டு, கொலின்னா கொல்றது, அதாவது ஆட்சி பண்ணக்கூடிய அரசர் வந்து கொல்றாருன்னு கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க் தான் அது, அரசாட்கொலின். இப்படி கொன்னுக்கிட்டே இருக்கக்கூடிய அரசர் என்னன்னு சொல்லுவோம், கொடுங்கோலன்னு சொல்லுவோமா? அடே அது கொடுங்கோல் ஆட்சிடா அப்படிம்போம். அப்போ பொருளில் பாருங்க, கொடுங்கோல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கா, அப்போ கொடுங்கோலனும் கூற்றமும் அப்படின்னு எடுத்துடணும். சரிங்களா? இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? அடுத்து தமக்கு மருத்துவர் தாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான பொருள் பாருங்க, தமக்கு தாமே துணைன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். சின்னதாக உடம்பு சரியில்லை அப்படின்னா டக்குன்னு ஹாஸ்பிட்டல் ஓடக்கூடாது. முடிஞ்ச அளவு உங்கள் உடம்பை நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதான் கொடுத்துருக்காங்க, தமக்கு மருத்துவர், அதாவது உங்களுக்கு மருத்துவர் நீங்கள் தான். ஸோ அதேமாதிரி பொருள் பாருங்கள், தமக்கு தாமே துணைங்கிறாங்களா. ஒரு பிரச்சனை அப்படின்னு ஆரம்பிக்கும் போதே டக்குன்னு ஃப்ரெண்டுகிட்ட போய் ஹெல்ப் கேட்கக்கூடாது. முடிஞ்சளவு அந்த பிரச்சனையை நீங்கள் சால்வ் பண்ண பார்க்கணும். சரிங்களா? இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? அடுத்தது தன்னாசை அம்பாய் உள்புக்கு விடும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள். இதுக்கான பொருள் பாருங்கள், ஆசையும் அழிவும் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, தன் ஆசை அப்படிங்கிறது உங்களோட ஆசை வந்து அம்பாய் அம்பு மாதிரி உள்ளே புகுந்து விடுங்கிறாங்க. அம்பு எப்படி நம்ம உடம்புல பட்டு சதையை கிழிச்சிட்டு உள்ளே போகுமோ அதே மாதிரி ஆசை அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு அவ்வளோ பெரிய அழிவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்ல வராங்க. ஸோ இதுக்கான பொருள் பாருங்கள், ஆசையும் அழிவும் கொடுத்துருக்காங்களா. அடுத்து தமரை இல்லாருக்கு நகரமும் காடு போன்றாங்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான பொருள் பாருங்கள், கற்றோரிடையே தொடர்பு கொள்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள். இது வந்து ஷார்ட்கட் பேஸ் பண்ணி ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ பழமொழியில் பாருங்கள், நாடும் காடு போன்றாங்கும் கொடுத்துருக்காங்களா. ஸோ நாட்டிலேருந்து காட்டுக்குள்ளே போகிறோன்னு வச்சுக்கோங்க, ஊர்லேருந்து காட்டுக்குள்ளே போகிறோம். அப்படி போகும்போது படித்தவங்கள கூட வச்சுக்கணும், அப்போ தான் காட்டை விட்டு தப்பிக்க முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கான பொருள் பாருங்கள், கற்றோரோடு தொடர்பு கொள்கைன்னு கொடுத்துருக்காங்களா. ஸோ அதை சிங்க் பண்ணி எடுத்துடணும். இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? அடுத்தது தலையுள் குறுக்கண்ணி ஆகிவிடும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான பொருள் பாருங்கள், போரிடை புகும் நண்பர்கள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பழமொழியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஷார்ட்கட் பேஸ் பண்ணி போயிடலாம், ஏன்னா அதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், பொருள்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ அதில் போரிடை புகும் நண்பர்கள்னு கொடுத்துருக்காங்களா பொருளில், அதாவது போருக்கு இடையில உங்கள் ஃப்ரெண்டு பூந்துட்டான்னு வச்சுக்கோங்க, அவனை தோக்கடிக்க என்ன பண்ணணும், நேராக போய் அவனை தோக்கடிக்க முடியாது, ஏன்னா அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஸோ இப்படிப்பட்ட ஃப்ரெண்டெல்லாம் கண்ணி வச்சு தான் பிடிக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதில் கண்ணிங்கிற ஒரு வார்த்தை இருக்கா, அது